அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்று இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஐம்பது வினாக்கள் திருப்புதலாக பார்க்க போகிறோம். இந்த வினாக்கள் உங்களுடைய TET paper one paper two தேர்வுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தேர்வு எழுதி பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ் யாரெல்லாம் போட்டித் தேர்வுக்கு தயாராகிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை உடனடியாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்கள் நம்முடைய கல்வி இலவசம் சேனலில் இருக்குது. முழுவதுமாக எடுத்து பார்த்து தேர்வு எழுதி உங்களுடைய தேர்வில் வெற்றி பெறுங்க. வாழ்த்துக்கள். வாங்க தேர்வுக்கு தயாராகலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்று பார்க்க போகிறது Tamil மிக முக்கியமான ஒரு ஐம்பது வினாக்கள் மட்டும்தான். மிக விரைவாக படித்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது. இந்த திருப்புதல் என்பது உங்களுடைய தேர்வுக்கு மிக முக்கியமானதாக இருக்கும். வாங்க முதல் வினா. உலக வரலாற்றிலேயே மாணிக்க வாசகரை போல யாரும் இல்லை என்றவர் ஜியு போப். அழுது அடியடைந்த அன்பரின் நூற்றாண்டு காலம் ஒன்பது. தவறான இணை எது? விரை மனம். இப்போ சரியானது என்னன்னு பார்த்து படிச்சுக்கோங்க. அருவினை இலக்கண குறிப்பு தருக. அருவினை பண்புத்தொகை. ஊக்கம் உடையான் ஒழுக்கம் பொருதகர் தாக்கற்கு பெருந்ததையத்து அமைந்துள்ள அணி ஓமையணி. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்னும் பொதுநெறி காட்டியவர் திருவள்ளுவர். திருவள்ளுவர் தினம் தை இரண்டு. ஆயிரத்தி எண்ணூற்றி பனிரெண்டில் திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டவர் ஞானப்பிரகாசம். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்றவர் பாரதிதாசன். ஜி போப் திருவாசகத்தை எம்மொழியில் மொழிபெயர்த்தார்? சரியான விடை ஆங்கிலம். கொக்கொக்க கூவும் பருவத்து மற்றதன் குந்தொக்க சீர்த்த இடத்து இக்குறட்பாவில் அமைந்துள்ள அணி உவமை அணி. பன்னிரெண்டாவது வினா. ஏலாதி ஆசிரியர் கணிமேதாவியார் எந்த மதத்தைச் சேர்ந்தவர்? சமண மதம். ஏலாதியில் இடம்பெறாத இல இடம்பெறாதது இலவங்காய். அப்போ இடம்பெறுவது என்னன்னு படிச்சுக்கோங்க. திணைமாலை நூற்றி ஐம்பது எழுதியவர் கணிமேதாவியர். கணிமேதாவியரின் காலம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டு. மருந்து பொருட்களின் பெயரில் அமைந்துள்ள இரு நூல்கள் திரிகடுகம், ஏலாதி. வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழை கூறியவர் பாவலரேறு. தமிழை என்றுமுள்ள தென் Tamil என்றவர் கம்பர். தொல்காப்பியரின் ஆசிரியர் அகத்தியர். இருபதாவது வினா. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி ஆகிய ஐந்து இலக்கணங்களை எழுதியவர் அகத்தியர். இருபத்தி ஓராவது வினா. யாதும் ஊரே யாவரும் கேளீர் இடம்பெற்ற நூல் புறநானூறு. தமிழை செம்மொழியாக நடுவண் அரசு அறிவித்த ஆண்டு இரண்டாயிரத்தி நான்கு. பரிதிமாற் கலைஞர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபது. வேறுபட்டது எது? ஞானபோதினி. ஸ்நாக்ஸ் கலைச்சொல் சிற்றுணா.
குறுக்கங்கள் டேஸ் வகைப்படும், நான்கு வகைப்படும். திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றியவர் என்பது செய்தி தொடர். தமிழர்களுக்கு தாய்மொழி பற்று பெருக வேண்டும் என்று எனது பிரார்த்தனை என்றவர் பெரியார். பாத்திமா திருக்குறளை கற்றாள் என்பது தன்வினை. ஐம்பெருங்காப்பியங்களில் முதன்மையானது சிலப்பதிகாரம். வினாயன் முப்பத்தி ஒன்று. அடிகள் நேரே அருள்க என்றவர் சாத்தனார். அரசின் அனைத்து துறைகளிலும் பெண்கள் பணியாற்றும் போது நம் சமுதாயத்தில் புரட்சி ஏற்படும் என்றவர் பெரியார். வல்லினமிகா இடம் எது? வினை தொகை. மூவிடத்திற்கும் ஐம்பாலுக்கும் பொதுவான சொற்களில் இடம்பெறாதது அன்று. திருமூலரின் திருமந்திரம் டேஸ் பாடல்களை கொண்டது மூவாயிரம். சுல்தான் அப்துல் காதர் தவம் செய்த இடங்களில் இடம்பெறாதது பழனிமலை. அப்போ மீதி எல்லாமே அவங்க தவம் செய்தது. தென்னிந்திய சமூக சீர்திருத்த தந்தை அயோத்திதாசர். அயோத்திதாசர் ஒரு பைசா தமிழன் வார இதழை சென்னையில் துவங்கிய ஆண்டு துவக்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. திராவிட மகாஜன சங்கத்தை தோற்றுவித்தவர் அயோத்திதாசர். வினாயன் நாற்பது. வேறுபட்டது எது? மாகாணி. யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்கு உரிய உறுப்புகள் ஆறு. தவறான இணை எது? இன்டெகிரிட்டி சீர்திருத்தம். அப்போ சரியானது பாருங்க. சேரிட்டி தொண்டு, செயின்ட் ஞானி, ரேஷனல் பகுத்தறிவு. இரட்டை ஆயுள் சிறை தண்டனை நீதிபதி பின் ஹேவ் யாருக்கு வழங்கினார்? சிதம்பரனார். வினாயன் நாற்பத்தி நான்கு. தமிழ்ச்சோலை நூலை எழுதியவர் திருவிக. தவறான உவமை தொடர் எது? கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல தற்செயல் நிகழ்வு. இதில் தவறானது. இப்போ மற்றதெல்லாம் பாருங்க. உள்ளங்கை நெல்லிக்கனி போல வெளிப்படைத்தன்மை, பசுமரத்து ஆணி போல எளிதில் புரிதல், நெல்லிக்கனிகளை கொட்டினார் போன கொட்டினார் போல ஒற்றுமையின்மை. நாற்பத்தி ஆறாவது வினா. பெயரின் தலைப்பெழுத்தை அடுத்து வருவது டேஷ் புள்ளி முற்றுப்புள்ளி. எடுத்தனன் உண்டான் முச்செற்றம். வேறுபட்டது எது? பருவத்தே பயிர் செய். மற்றதெல்லாம் பாருங்க. உடலும் உயிரும் போல, கிணற்று தவளை போல, வேலியே பயிரை மேய்ந்தது போல. நாற்பத்தி ஒன்பதாவது வினா. உவமைக் கவிஞரின் இயற்பெயர் ராஜகோபாலன். அமுதும் தேனும் நூலின் ஆசிரியர் உவமைக் கவிஞர். கொல்லிப்பாவை சிற்றிதழை நடத்தியவர் ராஜமார்த்தாண்டன். தமிழ்நாட்டில் வனவிலங்கு கல்லூரி அமைந்துள்ள மாவட்டம் கோவை. மதிப்புறு முனைவர் பத்மஸ்ரீ மற்றும் இணைய இந்திய வனமகன் பட்டம் பெற்றவர் ஜாதவ் பயாங் பயேங். தவறான இணை எது? பேரபிள் வளம். மற்றதெல்லாம் பாருங்கள், சரியானது இதெல்லாம் பாருங்கள். ஜங்கிள் காடு, ஃபாரஸ்ட்ரி வனவியல், பயோடைவர்சிட்டி பல்லுயிர் மண்டலம் மண்டபம் மண்டலம்.
தவறான இணை இதில் தவறானது திரு என்னும் அடைமொழியோடு வரும் முதல் நூல் திருவருட்பா என்பது. மற்றதெல்லாம் சரியானது. திருக்குறள் அறத்துப்பால், பொருள்பால், இன்பத்துப்பால் என மூன்று பகுப்புகளை கொண்டது. அறம் முப்பத்தி எட்டு, பொருள் எழுபது, இன்பம் இருபத்தி ஐந்து என நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் திருக்குறளில் உள்ளன. திருக்குறளுக்கு தெய்வ நூல், பொய்யாமொழி, முப்பால் என பெயரும் உண்டு. தவறான இணை வாரணம் எருமை. அப்ப சரியானது கமுகு பாக்கு, பரி குதிரை, பொக்கிஷம் செல்வம்.